எங்களுக்கு தேவை இந்து மதத்துல யாரையும் புண்படுத்தக்கூடாது. இந்து மதம் இல்லை, எந்த மதத்துக்காரையும் புண்படுத்தக்கூடாது. இந்த பக்கம் கோபுரம் மாதிரி வரைஞ்சிட்டு இல்லை, இந்த பக்கம் சிலுவை மாதிரி ஒண்ணு வரைஞ்சிருக்க வேண்டியானே, இந்த பக்கம் மசூதி மாதிரி ஒண்ணு வரைஞ்சிருக்கனே, மூணு தான் திணிசா போட்டிருக்க முடியானே, போட்டுதான் பிரச்சனை இல்லை. இல்ல ஏய் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன்ப்பா, உங்களுக்கு என்ன? வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். இன்னைக்கு இந்து அறநிலைத்துறை மானிய கோரிக்கையில பட்ஜெட் வாசிக்கிறதுக்கு முன்னாடி சேகர் பாபு என்ன பண்ணிட்டாருன்னா, அமைச்சர் என்ன பண்ணிட்டாருன்னா, கருணாநிதி சமாதிக்கு போய் மலரால ஒரு கோபுரம் மாதிரி வடிவமைச்சு அதை தூவிட்டு வந்திருக்காரு. அவருக்கு ஏற்கனவே நல்ல மரியாதை செலுத்த வேண்டிய ஆள் தான் கலைஞர். ஏன்னா 25 வருஷமா முதலமைச்சராக இருந்திருக்காரு நாட்டில். அதுல எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. அதே நேரத்துல எப்படி வேற வேற வடிவத்துல நீங்க மரியாதை செலுத்திருக்கலாம். கோபுர வடிவா கொண்டு போய் பண்ணும் பொழுதுதான் இப்போ இந்த சர்ச்சையான விஷயங்கள்லாம் வருது. அண்ணாமலை எதிர்ப்பு தெரிவிக்க, அவர் எதிர்ப்பு தெரிவிக்க, இவர் எதிர்ப்பு தெரிவிக்க, இப்படி பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டே இருக்கு. ஆக மொத்தம் நீங்க இந்த பிரச்சனையை, இந்த சர்ச்சையத்தை நீங்க விரும்புறீங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. ஏற்கனவே உதயநிதி இந்து மதம் அது இதுன்னு பேசி, கருணாநிதி இப்படித்தான் பேசி 6 மாதத்துக்கு இருக்கா இவங்களுக்கு இதே வேலை தான். இதெல்லாம் கண்டிச்சவன்னா வழக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு போனவன அப்புறம் பொன்முடி செக்ஸா பேசி அதாக்கு நின்றுக்கிட்டு செய்யறது, உட்காந்துக்கிட்டு செய்யறது, படுத்துக்கிட்டு செய்யறதுன்னு பேசி அது ஒரு பிரச்சனையா வந்துருச்சு. ஆக மந்திரி பதவியோடு தூக்கல, கட்சி பதவியோடு தூக்கியிருக்காங்க. இதனால அவங்களே தீர்மானம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு சேகர் பாபு கோபுரம் மாதிரி ஆலயத்துல இருக்கக்கூடிய கோபுரம் இருக்கலாம், தப்பு கிடையாது. உங்களுக்கு கடவுள் கருணாநிதி உங்களுக்கு கடவுளா கூட இருக்கலாம், அதை பத்தி எங்களுக்கு ஆட்சேபணம் கிடையாது. ஆனா வேற ஒரு டிசைனை நீங்க வடிவமைச்சிருக்கணும். கோபுரம் இல்லாம வேற ஒரு டிசைன்ல வடிவமைச்சிருக்கணும். ஒரு சர்ச்சு மாதிரி போட்டிருக்க வேண்டியானே, ஒரு மசூதி மாதிரி போட்டு அவர் உள்ள வச்சிருக்க வேண்டியானே, ஏன் அதெல்லாம் வரமாட்டேங்குது? ஏன் எதுக்கு எடுத்தாலும் கோயில் தானா? எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு சிவலிங்கம் இருக்கக்கூடிய கோயில் தான் உங்களுக்கு சமாதிக்கு மூல காரணமா? என்ன இப்படி ஏன் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? ஒண்ணு சாமி இல்லைன்னு ஸ்ட்ராங்கா இல்லைங்க, ஒண்ணு இந்து அறநிலையத்துறையை விட்டுட்டு வெளியே போங்க, அரசாங்கம் விட்டுட்டு வெளியே போங்க. எல்லாத்தையும் விட்டு விட்டு மேலும் மேலும் இங்க இருந்து உள்ள இருந்துகிட்டே புனையில அடிச்சுக்கிட்டு, இங்க உள்ள இருந்துகிட்டே எங்களை கொத்தி கொத்திக்கிட்டு, இதெல்லாம் தப்பான வேலை, ரைட்டா? நான் இன்னமும் நான் என்ன சொல்றேன், கருணாநிதியை பாராட்டக்கூடிய ஆளுதான் அவர், அதுல மாற்றமே இல்லை. ஆனா கோயில் மாதிரி வடிவமைக்கிறதுக்கு பதிலா ஒரு சிலுவையா போட்டிருக்க வேண்டிய இயேசுநாதர் மாதிரி போட்டிருக்க வேண்டியானே. அதாவது ஜெயலலிதா ஒரு சமயத்துல ஜெயலலிதா மேரி மாதா மாதிரி அந்த கட்சிக்காரங்க வடிவமைச்சிட்டாங்க. கருணாநிதி தான் கிளப்பி விட்டவர். எப்படி மேரி மாதாவா? அது எவ்வளவு பெரிய சாமி, ஜெயலலிதாவோட ஒப்பிடுறீங்க மேரி மாதாவை? இவனு கிளப்பி விட்டவொடனே நாட்டுல பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கப்ப அப்ப கிளப்பி விட்டாங்க. அது மாதிரி இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஆலயம் மாதிரி செஞ்சு மாலை மாதிரி செஞ்சு அதுக்குள்ள கருணாநிதி தான் கடவுள் மாதிரி எங்கிட்ட காட்டுனீங்கன்னா அப்புறம் எதிர்ப்பு வராம என்ன பண்ண? இதெல்லாம் ஏன் பாக்குறீங்கிறீங்க? எனக்கு தெரியாம தான் கேக்குறீங்க, ஏன் பாக்குறீங்க? என்ன காரணம்? மேலும் மேலும் சண்டைக்கு இழுக்கே பாக்குறீங்களா நீங்க? இந்து மதத்துல பண்பற்றவனை, இந்து மக்களை, அது வழிபாட்டு முறையில அந்த கோயில்ல போய் ஆலயத்துல போய் வழிபடுறவனை அப்புறம் சண்டைக்கு இழுக்கிறீங்க நீங்க? சண்டைக்கு இழுக்க நினைக்கிறீங்களா? இல்ல கருணாநிதி சமாதி மாதிரி ஒன்னதுக்குமே ஆகாததே அந்த கோயில் அப்படின்னு நினைக்க சொல்ல வரீங்களா நீங்க? என்ன சொல்ல வரீங்களா? இருந்து எனக்கு செய்தி தெரியுமே. எனக்கு 6 மாதத்துக்கு இருக்கா 4 மாதத்துக்கு இருக்கா ஆளாள் ஓராளா பேச விட்டுக்கிட்டே இருக்கியா? திமுக கட்சியை தடை பண்ணணும். நல்லா சொல்றீங்க. இந்த மாதிரி எல்லாருடைய மனசை புண்படுறதா திமுக கட்சியை தடை பண்ணணும். பாராமணத்தை கூட்டியா முதல்ல, பாராமணத்தை கூட்டியா? உங்களுக்கு இதே வேலையா? பொன்முடி சாக போறவனை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பேசுறது, இங்கிட்டு உதயநிதி கிட்ட பேசுறது, இங்கிட்டு கருணாநிதி ராமர் பாலத்தை கட்டினாரே ராமர் எந்த இன்ஜினியர் காலேஜ்ல படிச்சாருன்னு கேட்கறது எங்களையெல்லாம்.
இன்ஜினியர் காலேஜ்ல நீங்க படிச்சவன தான் நீங்க புலம்பெயர்க்கு எல்லா பாலம் இடிச்சுக்கிட்டு இருக்கு. இதுல ராமரை கட்டிய இப்ப இதெல்லாம் அதுதான் அராசகமான பேச்சு. நாட்டுல எல்லாரையும் பின்பற்றவனை எல்லாரையும் ரொம்ப கண்டிக்கக்கூடிய பேச்சு. வேற பேசுவே. இஸ்லாம் மதத்துக்காரங்க இருக்காங்க, முஸ்லீம் மதத்துக்காரங்க இருக்காங்க, புத்த மதத்துக்காரங்க இருக்காங்க, சீக்கிய மதத்துக்காரங்க இருக்காங்க. இந்த நாட்டுல எல்லாரையும் பேசி பார்ப்பான். விட்டுக்கிட்டு இருப்பான் நான் பார்ப்பேன். உங்களை மெட்ராஸ்ல இருக்க விடுவான் நான் பார்ப்போம். ஏன் நாங்களாம் சோப்புலாங்கியா இருக்கக்குன்னு நீங்க இன்னும் பேசுவீங்க? இன்னும் 4 மாசம் கழிச்சுன்னா எத்தனை எத்தனை பேர் விட்டு பேச சொல்ல போறீங்களா? இன்னும் எத்தனை சிம்பிள் போட போறீங்களா? முத்துவேலு அவங்க கருணாநிதி அப்புக்கு வேற வேற ஏதாவது கோயிலை வட்டி வைப்பிய வடிவமைப்பிய? ஏன் இந்த மாதிரி என்ன காரணம் சொல்லுங்க? என்ன காரணம்? ஏன் இப்படி உங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை உருவாக்கிட்டே இருக்கணும்? ஏன் என்ன நினைக்கிறீங்க அப்படி? ஏன் மக்களோட மக்களை மக்கள் உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு ஏன் ஒத்து போக மாட்டேங்கிறீங்க? ஒத்து போறாப்புல ஏன் நடிக்கிறீங்க? மானிய கோரிக்கை ஏன் நடிக்கிறீங்க? இதுக்கு மாதிரி போட்டிருக்க வேண்டியானே. கருணாநிதி சேகர் பாபுக்கு வேணா கடவுளா இருக்கலாம், எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு அவர் முன்னாடி இருந்த முதலமைச்சர் அவ்வளவுதான். அவருக்கு உண்டான மரியாதை கொடுப்போம். ஸ்டாலினுக்கும் கொடுப்போம், யாருக்கு வேணா கொடுப்போம். மரியாதைங்கிறது வேற, கடவுள் வழிபாடுங்கிறது வேற, நம்பிக்கைங்கிறது வேற, முடிவுங்கிறது வேற, எல்லைங்கிறது வேற, நிதர்சனம்ங்கிறது வேற, எல்லாமே வேற வேற. இதெல்லாம் இப்போ தேவையில்லாத வேலை. எதிர்போறதே செய்யுதுல, எதிர்போறாம இருக்காது. பொன்முடியை ஏன் நீங்க பதவி விட்டு தூக்கல? அமைச்சர் பதவி விட்டு ஏன் நீங்க தூக்கல பொன்முடிய? என்ன காரணம்? அப்ப நீங்க தான் பேச சொல்லியிருக்கீங்க. நான் போன வீடியோல பேசியிருக்கேன், நீங்க தான் பேச சொல்லியிருக்கீங்க. என்ன காரணம்? அமித்ஷா வந்த ப்ரோக்ராம் அமுக்கணும், அமித்ஷா வந்த நிகழ்ச்சியை பெருசா கொண்டு வராத அளவுக்கு டிவி காரன் அமுக்கணும். ஆக மொத்தத்துல இந்து மதத்தை பத்தி, ஐயரை பத்தி, பட்ட ஓரம் பத்தி, கொட்டை ஓரம் பத்தி கண்டபடி கிடாவிடா அப்படி சொல்லியிருக்கீங்க நீங்க பொன்முடியை விட்டு. அதனால இப்ப அமித்ஷா ப்ரோக்ராம், அமித்ஷாவை போங்க வாங்க, அது பாரதிய ஜனதா உங்களுக்கு 1008 பிரச்சனை. அது எங்களுக்கு தேவையே கிடையாது. எங்களுக்கு தேவை இந்து மதத்துல யாரையும் புண்படுத்தக்கூடாது. இந்து மதம் இல்லை, எந்த மதத்துக்காரையும் புண்படுத்தக்கூடாது. நல்லா பாத்துக்க, இது நல்லது இல்லை. நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இது நல்ல இந்த மாதிரி அடையாளம் பண்றது, இந்த மாதிரி சிம்பலை பண்றது, அது வேற ஒண்ணு பண்ணுங்களேன். இந்த பக்கம் கோபுரம் மாதிரி வரைஞ்சிட்டு இல்ல, இந்த பக்கம் சிலுவை மாதிரி ஒண்ணு வரைஞ்சிருக்க வேண்டியானே, இந்த பக்கம் மசூதி மாதிரி ஒண்ணு வரைஞ்சிருக்கேனே, மூணு தான் திரிசா போட்டிருக்க வேண்டியானே, போட்டுதான் பிரச்சனை இல்லை. இல்ல ஏய் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன்ப்பா, உங்களுக்கு என்ன அப்படி பேசியிருக்கலாம்ல.